வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நேரிலே வந்து benny quick அவர்களது குடும்பத்தினர் செய்த செயல் அப்படியே நெகிழ்ந்து போன முதலமைச்சர் mk Stalin மற்றும் துர்கா ஸ்டாலின். அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்க நேரில் வந்து benny quick அவர்களது குடும்பத்தினர் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். இங்கிலாந்து சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை benny quick அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நேரில் வந்து சந்தித்தது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தென் மாவட்ட மக்களின் குலசாமியாக காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார் கர்னல் ஜான் benny quick அவர்கள். முல்லைப்பெரியாறு அணைக்காக தன் உழைப்பையும் சிந்தனையும் கொட்டிய benny quick அவர்கள் தென் தமிழக மக்களின் தெய்வமாக பார்க்கப்படுகிறார். அந்த வகையில் ஆண்டுதோறும் அவரது பிறந்தநாளை பொங்கல் வைத்து படையல் செய்து வழிபடுகின்றனர். அதாவது முல்லைப்பெரியாறு அணை திட்டத்தை உருவாக்கிய benny quick அவர்கள் கடும் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் தனது சொத்துக்களை விற்று அணையை கட்டி முடித்தார். அதன்படி தமிழகத்தின் தென் மாவட்டமான தேனியில் முல்லைப்பெரியாறு அணையை வெற்றிகரமாக கட்டி முடித்து மக்களுக்கு பயன்பட காரணமான பென்னி குயிக்கை மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தேனி, விருதுநகர் மாவட்ட மக்கள் இன்றளவும் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில்தான் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இங்கிலாந்து நாட்டிற்கு சென்றிருந்த நிலையில் லண்டனில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை benny quick அவர்களது குடும்பத்தினர் நேரில் வந்து சந்தித்து பேசினர். அதாவது அண்மையில் benny quick அவர்களை போற்றும் வகையில் ஜான் benny quick அவர்களது சிலையை முதலமைச்சர் mk Stalin அவர்களது முயற்சியால் அவரது சொந்த ஊரான கேம்பலி நகரில் நிறுவப்பட்டது. இதனால் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தற்போது லண்டன் வந்துள்ள விஷயம் தெரிந்த benny quick அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்தோடு நேரடியாக வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் லண்டனில் உள்ள செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தைச் சேர்ந்தவர்களும் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து நன்றி தெரிவித்தனர். ஜான் benny quick அவர்களது குடும்பத்தினர் செய்த இந்த செயலால் முதலமைச்சர் mk Stalin மற்றும் துர்கா ஸ்டாலின் ஆகியோர் நெகிழ்ந்து போயினர். இதற்கிடையே கடந்த 8 நாளாக ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் அதிபர்களை சந்தித்து பல்வேறு முக்கிய புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பலாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை தமிழகத்திற்கு ஈர்த்துள்ளார். இந்த நிலையில் 8 நாள் பயணத்தை முடித்துவிட்டு இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மீண்டும் சென்னை திரும்பினார். லண்டன் சென்றிருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்களை benny quick அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நேரில் வந்து சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கும் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்த இந்த நிகழ்வு பற்றியும் அவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்று உபசரித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த இந்த செயல் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.